சார் வணக்கம். ஸோ நம்முடைய ஒரு அற்புதமான ஒரு ப்ராஜெக்ட் ஆனந்த நகர் ஃபேஸ் ஒன் ஏற்கனவே நம்ம சோல்ட் அவுட் பண்ணிட்டோம். இடம் வாங்கினவங்க இப்போ வீடுலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அது பக்கத்துலேயே வந்து ஃபேஸ் டூக்கான ஒர்க்கு போயிட்டுருக்குது. பட் பெரிய பியூட்டி என்ன அப்படின்னாக்கா, ஒர்க் நடந்துட்டு இருக்கும்போதே கிளைண்ட், ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேஸ் ஒன்றில் வந்து இடம் வாங்க முடியாமல் போயிடுச்சு. அவங்க உடனே பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த நகர் ஃபேஸ் டூவில் வந்து புக்கிங் பண்ணி ஃபுல் பேமெண்ட் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷனாக பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க லைவ் வீடியோ. இப்போ தான் ஒர்க் நடந்துகிட்ருக்குது, ரோடு ஒர்க்கு, இப்போ அங்கே பார்க் ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். எதுக்காக இந்த ப்ராஜெக்ட்டை அவ்வளோ பேர் கஸ்டமர் லைக் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கனாக்கா, இந்த ஏரியாலே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம தான் பண்ணியிருக்கிறோம். Proper D T C P approval, RERA approval, bank loan facility, so entire ஃபுல்லாக compound, main arch, drainage facility, road. இதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ராஜெக்டோடைய ஹைலைட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது வெறும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வச்சு நிறைய பேர் ப்ராஜெக்ட் அங்கே பண்ணிகிட்ருக்காங்க ரெண்டாயிரரூவா ஸ்கொயர் ஃபீட்டில், ஓகேங்களா. பட் இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன ஹைலைட்ஸ் இருக்குன்னா, பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் இந்த இடத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம் ஒரு டைரெக்ஷனில். அடுத்த டைரெக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா Bharathidasan university, Anna university, I I M, so மிகப்பெரிய எஜுகேஷன் ஹப், அது ஒரு பத்து நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம். அதுக்கடுத்தது இன்னொரு டைரெக்ஷனில் போனோம் அப்படின்னாக்கா ஏர்போர்ட். இன்றைக்கி வந்து திருச்சியில் உருவாகிட்டு இருக்கிற பிரம்மாண்டமான பன்னாட்டு விமான நிலையம், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், ஒரு பத்து நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம். ஸோ கிட்டத்தட்ட அடுத்த ரிங் ரோடு, இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் உண்டு. இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பெரிய ஹைலைட்ஸ் இருக்குது. அதனால தான் ஒர்க் ப்ராக்ரஸ் இருக்கும்போதே கஸ்டமர் வந்து இடம் புக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ வரும்போது அவங்களுக்கு எந்த ஃபேஸிங் லைக் பண்ணுறாங்களோ, எந்த கார்னர் பிளாட் வேணுமோ எல்லாமே சூஸ் பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள்.